ஆண்டிப்பட்டி நீதிமன்றத்திற்கு பதினொன்று புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் சொந்த கட்டிடம் கட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அடிக்கல் நாட்டினார் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் மற்றும் தாலுகா பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளுக்காக கடந்த ஆண்டு ஆண்டிப்பட்டி நீதிமன்றம் வாடகை கட்டிடத்தில் துவக்கப்பட்டது ஆண்டிப்பட்டி ஓட்டைத்தெரு ஏத்த கோவில் சாலை வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் அரசு கலைக்கல்லூரி அருகில் என ஆகிய நான்கு இடங்களில் கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகள் காரணமாக வாடகை கட்டிடத்தில் மாவட்ட உரிமையர் நீதிமன்றம் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஆகிய இரண்டு நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே ஆண்டிப்பட்டி நீதிமன்றங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்டுவதற்காக காணாவிளக்கு மற்றும் ஏத்துக்கோவில் சாலையில் உள்ள அரசு நிலங்கள் பார்வையிடப்பட்டு அந்த இடத்திற்கான போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்டவை குறித்து நீதித்துறையினரால் ஆய்வு செய்யப்பட்டு வந்தது இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆண்டிப்பட்டி தேனி சாலை அரசு கலை கல்லூரி பின்புறம் உள்ள அரசு நீதிமன்ற கட்டிடம் கட்டுவதற்கு அனைத்து வசதிகளும் ஏதுவாக இருக்கும் என முடிவு செய்யப்பட்டு அதற்கான கருத்து உயர் உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டது இதையடுத்து அந்த இடத்தில் நீதிமன்ற கட்டடம் முறையாக ஒப்பந்தம் விடப்பட்டு நேற்று அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது மாவட்ட உரிமையல் நீதிமன்றம் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஆகிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடங்கள் பதினைந்தாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி இரண்டு சதுர அடியிலும் நீதித்துறை அலுவலர்களுக்கான கொடியிருப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சதுர அடியிலும் கட்டிடம் கட்டும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா பதினொன்று புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் இன்று நடைபெற்றது சென்னை உயர்நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதியும் தேனி மாவட்ட பொறுப்பு நீதிபதியுமான தனபால் ஆண்டிப்பட்டியில் நடந்த நிகழ்ச்சியில் அடிக்கல் நாட்டினார் பதினெட்டு மாதங்களில் நீதிமன்ற மற்றும் கொடியிருப்புகள் கட்டும் பணி முடிவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இந்நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட முதன்மை நீதிபதி அறிவொளி தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் மாவட்ட வருவாய் அலுவலர் தேனி பொது பணித்துறை செயற் பொறியாளர் பிரகாஷ் பெரியகுளம் கோட்டை பொறியாளர் செந்தில் மற்றும் ஆண்டிப்பட்டி வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்

Eu não preferi